Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025 செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் காலம் இது. கேட்டது கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்படி ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை இந்த மாதம் மட்டுமில்லை, இந்த வருடம் முழுவதுமே நிலவுது. ஏன்னா குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. குரு 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு அற்புதமான பண வரவை கொடுத்துட்டு இருக்கார். சனி 11ஆம் இடத்துல லாப சனியாக அமர்ந்து அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்கு. ராகு 10ஆம் இடத்துல குருவோட பார்வையிலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை உங்களுடைய தொழில்கள் மூலமா கொடுத்துட்டு இருக்கு. அதனால இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமான ஒரு இடத்துல அமர்ந்து நல்ல பலன்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. கடந்த 2-3 வருடமாவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அவ்வளவு ஒன்றும் நல்ல ஒரு பலன் இல்லை. தொழில்ல நஷ்டம், தொழில் நல்லா நடக்கல, கடன் நிறைய ஏற்பட்டது, விரயங்கள் ஏற்பட்டது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தது. இந்த வருடம் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மறுபடியும் ஒரு பொற்காலமா புதிய விடியல் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க நினைச்சதெல்லாம் இப்ப நடக்குது, தொட்டதெல்லாம் இப்ப துலங்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிய கடின முயற்சி இல்லாம தாமாகவே அது நடக்குது. இதனால ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே இப்ப கொஞ்சம் சந்தோஷமாவே இருக்கீங்க. உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். 2ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். 4ஆம் இடத்துல சூரியனும், 5ஆம் இடத்துல புதனும், 6ஆம் இடத்துல செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாத கிரகங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குதுன்னா, 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சாதகமும் இல்லை, மிகப்பெரிய ஒரு பாதகமும் இல்லை. 3ஆம் இடத்துல தனிச்சுதான் சுக்கிரன் இருக்கிறார். அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையில எந்த ஒரு தொய்வும் இல்லை. கண்டினியூவா உங்களுக்கு நன்மைகள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. 4ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் இருக்காங்க. சனியோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுது. என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, மனசுல ஏதாவது ஒரு சிறு சிறு குழப்பங்கள், சிறு சிறு சங்கடங்கள் மனசுக்குள்ள ஒரு ஓரமா உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். உடல் நலத்திலையும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதை வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்படும். அதை வந்து நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் உங்களுக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த மாதம் செயல்பட போகுது. அதிர்ஷ்டத்தால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே இல்லாம எந்த முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சின்ன முயற்சி எடுத்தா கூட அதுல மிகப்பெரிய லாபம் வரும். ஏன்னா 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துலதான் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அமர்ந்திருக்கார். அதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்.
அதுல ஆதாயங்கள் நல்லா கிடைக்கும். மற்றவர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்களும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில இருப்பீங்க. உங்களால உதவ முடியும். அதனால ரிஷபராசிக்காரர்கள் நினைச்சா கூட உதவ முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தீங்க. நமக்கே பிறருடைய உதவி தேவைப்பட்டது, நாம எங்க மற்றவங்களுக்கு உதவுறது அப்படின்னு புலம்புற அளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுடைய நிலைமை இருந்தது. ஆனா இந்த மாதம் அப்படி இல்லை, இந்த வருடமும் அப்படி இல்லை. 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அது குருவோட பார்வையிலையும் இருக்கிறது. உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், அதனால கடன்கள், சுப கடன்கள் ஏற்படுகின்ற யோகமெல்லாம் இப்போ இருக்கு. நீங்க வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு இதற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் இந்த மாதம் நடக்கும். வீடு வாங்குறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டம் தான், வாகனம் வாங்குறதுக்கும் நல்ல காலகட்டம் தான். ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கவும் இது ஒரு ஏற்ற காலகட்டம் தான். தொழில் என்ன, ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு தொழில் அமைச்சா அதை பெரிய அளவில் அமைக்கணும்னு நினைப்பீங்க. அதுல வந்து நீங்க யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஏன்னா அகலக்கால் வச்சு பின்னால மாட்டிக்க கூடாது. எந்த ஒரு தொழில் ஆரம்பிச்சாலும் கொஞ்சம் பிரம்மாண்டமா ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை தான் உங்களுக்கு வரும். அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு விரலுக்கு தகுந்த வீக்கம் போல நீங்க நடந்துக்கிறது நல்லது. சனி லாப சனியா இருந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறார். ஒரு ராசிக்கு சனி 3, 6, 11 இந்த 3 இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல சனி இருக்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய வெற்றியை குறிக்குது. ஏன்னா வெற்றி ஸ்தானமும் 11ஆம் இடம் தான், லாபஸ்தானமும் 11ஆம் இடம் தான். உங்களுக்கு எதை எடுத்தாலும் எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி கிடைக்கிறது இந்த மாதம் உறுதியா இருக்கு. இளைஞர்களுக்கு திருமணத்திற்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, திருமணத்திற்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குருபலன் இப்போ இருக்கு. திருமணத்திற்காக காத்துட்டு இருக்க இளைஞர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். நீங்க திருமண முயற்சிகள்ல தாராளமா ஈடுபடலாம். வரன் பார்க்க நினைக்கின்ற பெண் வீட்டாரும் சரி, மாப்பிள்ளை வீட்டாரும் சரி, தாராளமா வரன் பார்க்கலாம். உங்களுக்கு வரன் அமையக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால குரு உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல அமர்ந்து குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்திட்டு இருக்கார். அதனால குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற ஒரு நல்ல நிலைமையில குரு இருக்கார். அதனால திருமணம் வந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? கண்டிப்பா குழந்தை பாக்கியத்திற்கு அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம். குழந்தைகளால நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு வேண்டியது கிடைக்கும், கேட்டது கிடைக்கும். அவங்களுடைய சூழ்நிலையும் நல்லா இருக்கும். அதை பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடைய போறீங்க. செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய பாக்கியஸ்தானமும் வலுவா இருக்கிறதுனால சுக்கிரன் நேரா பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு, 9ஆம் இடத்தை. அதனால 9, 10, 11 இந்த இடங்கள் எல்லாமே 2ஆம் இடம். இந்த இடங்கள் எல்லாமே வலுவா இருக்கு. 4ஆம் இடமும் வலுவா இருக்கு, 5ஆம் இடமும் வலுவா இருக்கு. இந்த மாதம் அத்தனை இடமும் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கு.
எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் தான். தந்தைக்கிட்டே இருந்து கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தந்தையும் நல்லா இருப்பார். உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு உறவு இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்கு ரிஷபராசிக்காரர்கள். மாணவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கேது 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிப்பை விட்டுட்டு வேற எதுலையாவது கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் உங்களுடைய மனசு. படிப்புல மனசு போகாது, வேற எதுலையாவது சுத்திக்கிட்டு இருக்கும். அதையெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய தொய்வுகள் எதுவுமே இருக்காது. நல்லபடியாவே படிச்சிருவீங்க. கொஞ்சம் கவனத்தை வந்து படிப்புல செலுத்துங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பர் தான். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லாமே சூப்பர் தான். எதையும் தனித்தனியாக விவரிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதனால நீங்க இந்த மாதத்தை உற்சாகமாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.